கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பா இந்த புதிய வாரத்துக்குள்ள கூட்டு வந்திருக்காங்க. இந்த புதிய வாரத்திலும் அப்பா உங்களை புதிய நன்மைகள்னால் ஆசீர்வதிப்பாங்க. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். 2 Corinthians 4:7. இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை, அப்பா பொக்கிஷத்தை உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். எதுல பெற்றிருக்கிறோமா? மண்பாண்டத்துல. மண்பாண்டத்துல எப்படி பிரதர்? ஸ்தோத்திரம். அந்த காலத்துல புதையல்கள் எல்லாவற்றையும் மண்பாண்டத்துல தான் என்ன பண்ணுவாங்க, வச்சிருப்பாங்க. ஸ்தோத்திரம். இங்க அப்படியா வச்சிருக்கிறாங்க? அது அப்படி அல்ல. நீங்க முந்தின வசனம் பார்த்தீங்கன்னா 6வது வசனம் verse 6, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். அப்பா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளையும் விலக்கி அப்பா என்ன பண்ண போறாங்க? பிரகாசிக்க பண்ணுகிற தேவன் சொல்றாங்க. இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் ஒளியாகிய அறிவை தோன்ற பண்ணும் பொருட்டு. அத இது வரைக்கும் இல்ல, இன்னைக்கு அப்பா உங்களுக்கு தோன்ற பண்ண பொருட்டு. ஸ்தோத்திரம். அப்பா இன்னைக்கு எல்லாவற்றையும் தோன்ற பண்ணுவார். இது வரைக்கும் இல்ல, இல்லாததுதான் புதுசாக தோன்றும். இன்னைக்கு அப்பா தோன்ற பண்ணும் பொருட்டு எங்கள் இருதயத்தில் பிரகாசித்தார். ஸ்தோத்திரம். எங்க பிரகாசிக்கிறாரா? இருதயத்துல பிரகாசிக்கிறார். ஸ்தோத்திரம். இப்ப மண்பாண்டத்தை பார்க்கலாம். ஸ்தோத்திரம். அது என்ன மண்பாண்டம்? பொக்கிஷமாகிய மண்பாண்டம்னா வேற ஒண்ணும் கிடையாது, நம்முடைய இருதயம். நாம் தான் அந்த மண்பாண்டம். ஆதியாகமம் 2:7 ஜெனிசிஸ் 2:7 தான் அப்ப என்ன பண்ணாங்க? மனுஷனை மண்ணால உண்டாக்குனாங்க. அதே போல சங்கீதம் 103:14, சாம்ஸ் 103:14 மனுஷனுடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். ஸ்தோத்திரம். அப்ப என்ன சொல்றாங்க? நம்ம மண்ணு. ஸ்தோத்திரம். நாம் தான் அந்த மண்பாண்டம். ஏசப்பா பிரகாசமான ஒளியை அந்த இருதயத்துல மண்பாண்டத்துல வைக்க விரும்புறாங்க. ஸ்தோத்திரம். லூக்கா 6:45, லூக் 6:45. நல்ல மனுஷன் தன் இதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறான். ஸ்தோத்திரம். அப்ப என்ன சொல்றாங்க? நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறான். இருதயத்தை தான் அப்பா பிரகாசிக்க பண்ண விரும்புகிறேன்னு சொன்னாங்க. எல்லா இருளையும் போக்கி உங்களை வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வருவேன், எல்லாவற்றையும் புதிதாக தோன்ற பண்ணுவேன் என்று சொல்லி அப்பா சொல்றாங்க. இந்த காலை நேரத்துல நீங்க பார்ப்பீங்கன்னா அப்பா சொல்றாங்க, நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறான். ஸ்தோத்திரம். அப்போ உங்க இருதயத்திலிருந்து எதை எடுத்து காட்டுறீங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பொல்லாத மனுஷன் தன் இருதயமாகிய பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாததை எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஸ்தோத்திரம். இருதயத்தின் நிறைவினால் அவன் அவன் வாய் பேசும். இன்னைக்கு உங்க இருதயம் எதனால நிரம்பி இருக்கு? ஸ்தோத்திரம். இன்னைக்கு பொல்லாத மனுஷன் என்ன பண்றான்? வாயை திறந்தாலே புறங்கூறுகிறது, கோல் சொல்லுகிறது, அடுத்தவங்களை பத்தி தேவையில்லாத காரியத்தை பேசுறது. மத்தேயுல பாத்தீங்கன்னா வீண் வார்த்தைகளை குறித்து கடைசி நாள் என்ன பண்ணுமா? கணக்கு ஒப்பிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். அப்போ எல்லாமே அப்பாவுக்கு பிரியமில்லாத இந்த இருளின் காரியங்கள் இருதயத்துல இருக்கும் பொழுது அந்த பொக்கிஷம் உங்க இருதயத்துல வராது. ஸ்தோத்திரம். அப்போ பொக்கிஷம் இருதயத்துல வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம். கொலோசியர் 2:3, கொலோசியன்ஸ் 2:3, அவருக்குள் ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஏசப்பாக்குள்ளதான் ஞானம் அறிவு என்பவைகளாகிய எல்லா பொக்கிஷமும் அடங்கி இருக்கு. அப்ப அந்த பொக்கிஷத்தை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா என்ன செய்யணும்? சங்கீதம் 19:10, Psalms 19:10, அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதிலும் தேனிலும் தேன்கூட்டிலும் ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளதாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பத்தக்கதாக இருக்கு. ஸ்தோத்திரம். எது? 7வது வசனம், verse 7, கர்த்தருடைய வேதம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்ன பண்ணணும்? நம்ம அதிக அதிகமாக அப்பாவுடைய வேதத்தை படிக்க வேண்டும். அந்த வேதத்தை எப்படி படிக்கணுமா? பொன்னை பார்க்கலும் மிகுந்த பசும் பொன்னை பார்க்கலும் விரும்பணுமா அதை. ஸ்தோத்திரம். அடுத்து தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் நாம அவ்வளவு விரும்பி கர்த்தருடைய வார்த்தையை படிக்கணும். ஸ்தோத்திரம். சங்கீதம் 119:72, Psalms 119:72, அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விரும்பின வேதமே எனக்கு நலம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்படி சொல்லணும் நம்ம. அநேகமாயிரம் வெள்ளி பொண்ணு எல்லாவற்றை பார்க்கிலும் அப்பா கொடுத்திருக்கிற அந்த வேதமே நலம் என்று சொல்லி அந்த வேதத்தை அவ்வளோ நம்ம என்ன பண்ணணும்? தியானிக்கணும், படிக்கணும். ஸ்தோத்திரம். அதிலே 127, 127, ஆதலால் நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வேதத்தை அவ்வளவு அதிகமா பிரியப்படும் பொழுது அந்த வார்த்தை உங்க இருதயத்துல என்ன பண்ணும்? அப்படியே பதியும். அப்போ நல்ல பொக்கிஷ சாலையில இருந்து நீங்க பேசும் பொழுது எப்பயுமே என்ன வரும்னா கர்த்தருடைய வார்த்தை வரும். ஸ்தோத்திரம். நீங்க என்ன இருதயத்துல நிரப்புறீங்களோ அதுதான் வரும். அப்புறம் நீங்க நினைச்சா கூட கோல் சொல்ல முடியாது, கெட்ட வார்த்தைகளை பேச முடியாது. ஸ்தோத்திரம். அப்பாவுக்கு பிரியம் இல்லாத ஒண்ணும் உங்க வாயிலிருந்து புறப்படாது. ஸ்தோத்திரம். அப்போ உங்க நல்ல பொக்கிஷ சாலையில எதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும்? கர்த்தருடைய வார்த்தையை நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா அப்பா என்ன பண்ணுவாங்களா, உபாகமம் 28:12, Deuteronomy 28:12 தேசத்துல நான் மழையை பெய்ய பண்ணுவேன், நீ கையிட்டு செய்ய வேலையெல்லாம் நான் ஆசீர்வதிப்பேன், அப்பா உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலியாகிய வானத்தை திறப்பாங்களாம். சோத்திரம். நல்ல பொக்கிஷசாலியாகிய வானத்தை அப்பா திறப்பாங்க. திறந்து என்ன பண்ணுவாங்க? சோத்திரம், உங்களை அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர் அப்பா மாத்துவாங்க. சோத்திரம். அப்பா உங்களை வாளாக்காம தலையாக்குவாங்க, நீங்க கீழாகாமல் மேலாக்கு. இந்த காலை நேரத்தில் அப்பா உங்களுக்கு இந்த பொக்கிஷத்தை தருகிறார். இந்த பொக்கிஷத்தை வாங்கி கொண்டு நாம என்ன செய்யணும்? அது ஒன்னே ஒண்ணு அப்பா நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாங்க. என்ன எதிர்பார்க்கிறாங்க? எபேசியர் 3:8, எபிசியன் 3:8, பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் நான் சிறியவன், கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்துல சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை, இந்த பொக்கிஷம் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் என்ன பண்ணணும்? ஏசப்பாவை பத்தி சொல்லணும். உங்களுக்கு அப்பா இந்த பொக்கிஷத்தை கொடுத்திருக்காங்க. இந்த பொக்கிஷத்தை வாங்கி நீங்க மட்டும் வைத்துக் கொள்வதற்கல்ல, அநேகருக்கு ஏசப்பாவோட அன்பை சொல்லணும். சோதரர் அவர்களையும் ஏசப்பாவுக்குள்ள நடத்தணும். அதுதான் ஏசப்பா உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாங்க. சோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா உங்களுக்கு எல்லா விதமான பொக்கிஷத்தையும் தரப்போறாங்க. இப்பொழுது நம் கண்களை மூடி கல்வாரி சிலுவை பார்க்கலாமா? சோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்துல உங்களுடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுனீங்கப்பா, நன்றி. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று முடிவு பண்ணிட்டீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில இருக்கிற இருளெல்லாம் விலக்கி உம்முடைய பிரகாசத்தை அவர்களுடைய இருதயத்தில், அந்த வார்த்தை வெளிச்சம் என்கிற உம்முடைய வார்த்தையை ஆமராஜா உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் இப்பொழுது நீர் வைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இன்றிலிருந்து அவர்கள் பிரகாசிக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பொக்கிஷத்தை அவர்கள் இல்லத்துல, அவங்க இருதயத்துல, எல்லாவற்றிலும் உம்முடைய பொக்கிஷத்தை நீர் வைத்ததுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus. இப்பொழுதும் அப்பா உம்முடைய மகிமையின் பிரசன்னம் இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டிருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை இப்பொழுதே உம்முடைய பிரசன்னம் மூடுகிறதுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதே உம்முடைய உயிர்த்தெழுதின் வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். யார் யாரெல்லாம் பலவீனப்பட்டு இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் தெய்வீக சுகம் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய தெய்வீக சுகம் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. எல்லா பலவீனத்திலிருந்து இப்பொழுது நீர் பலனை தருகிறீரப்பா. உம்முடைய உற்சாக ஆவியினால் ஒவ்வொருவரையும் நீர் நிரப்பி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி தகப்பனே. குருடர்கள் பார்க்கிறதற்காய் ஸ்தோத்திரம், செவிடர்கள் கேட்கிறதற்காய் ஸ்தோத்திரம், மரித்தோர் உயிரோடு எழும்புகிற அந்த வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசித்து பார்க்கிற ஒவ்வொருக்கும் இந்த அற்புதத்தை நீர் செய்து கொண்டிருக்கிறீர் ஐயா. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அதே போல பாவத்துல இருக்கிறவங்களுக்கும் என்னால விட முடியலையேன்னு சொல்லி வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் இப்போது நீர் விடுதலை தருகிறீர். Thank you Jesus. இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி விடுதலையை தருகிறதுக்காக நன்றி அப்பா. அதே போல விபச்சார வேசித்தன ஆவிகள், thank you Lord. இப்பொழுதே அந்த ஆவிகளை துரத்துகிறேன் இயேசு நாமத்துல. Thank you Lord. இப்பொழுதே நீர் விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எண்ணம், சிந்தை அந்த அசுத்த கிரியையினால மூடி இருக்கிறது. அசுத்த எண்ணங்கள், அசுத்த சிந்தையினால எல்லாம் மூடி இருக்கிறது. எஸ் லார்ட், பார்ப்பதெல்லாம் தவறாய் பார்க்கிற ஆமாம், அந்த அசுத்த எண்ணம் சிந்தையினால நிரம்பி இருக்கு. இப்பொழுது தகப்பனே ஸ்தோத்திரம், நீங்க விடுதலையை கொடுக்கறதுக்காய் ஸ்தோத்திரம். அப்பாட்ட ஒப்பு கொடுங்க. Thank you Lord. எனக்கு அந்த மாதிரி எண்ணம், சிந்தை, அந்த அசுத்ததெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி உண்மையாய் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இப்பொழுது அப்பா விடுதலை கொடுத்து கொண்டிருக்காங்க. Thank you Jesus. Receive the deliverance right now. நன்றி தகப்பனே, இப்பொழுதே நீர் அற்புதத்தை செய்கிறதுக்காய் நன்றி. இப்படி சுகமளிக்கும் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். குடும்பத்துல சமாதானம், சந்தோஷம் உண்டாகிறதுக்காய் நன்றி. Thank you Lord. இவ்வளவு நாள் எந்தெந்த ஆசீர்வாதங்கள் இல்லை என்று நினைத்தீர்களோ, இன்னைக்கு அப்பாவோட வார்த்தை உங்களுக்கு நேராய் வந்து விட்டது. அவை தோன்றும், அவைகள் தோன்ற போகிறது. Thank you Lord. எல்லாவற்றையும் நீர் உண்டாக்கி கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். வானத்தின் பலகணிகளை திறந்ததுக்காய் ஸ்தோத்திரம். இடம் கொள்ளாமல் போக மட்டும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுக்காய், குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய், இந்த நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி அப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise God.